Puducherry மீன்வளம் மற்றும் மீனவர் நலன்துறை சார்பில் முகத்துவாரம் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த ஒரு வருடமாக நடைபெற்று வரும் இந்த பணி நிறைவடையாமல் இருப்பதால் மீனவர்கள் கடுமையான பாதிப்புக்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் Puducherry துணைநிலை ஆளுநர் Kailasanathan கடல் பகுதியில் இரண்டு கிலோமீட்டர் தூரம் படகில் சென்று முகத்துவாரம் தூர்வாரும் பணியினை ஆய்வு செய்தார். அப்போது மணல் தூர்வாரப்பட்டு அப்புறப்படுத்தப்படுவது குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் மீனவர்கள் பயனடையும் வகையில் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் துணைநிலை ஆளுநர் Kailasanathan அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, துறைமுகத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.